எதிர்பார்க்கிறார்.
வந்து திருவாய்மொழி உற்சவம்
இப்போ நடந்துட்டு இருக்கு.
இப்போ இந்த திருவாய்மொழி உற்சவத்துல என்ன சிறப்புன்னா,
சிறப்பு அப்படின்னு பகல் பத்து உற்சவத்துக்கும் ராப்பத்து உற்சவத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, பகல் பத்து உற்சவம் திருமங்கை ஆழ்வார் முதலாயிரம் சம்பந்தப்பட்ட உற்சவங்கள். அதுல திருமங்கை ஆழ்வாருடைய வைபவங்கள் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து ரொம்ப ரசிச்சார், எல்லா திவ்யதேசங்களையும் ரசிச்சார், குளத்தை ரசிச்சார், ஊரை ரசிச்சார், தெருவை ரசிச்சார், தேரை ரசிச்சார், பெருமாளை அணு அணுவா ரசிச்சார். அந்த மாதிரி வைபவம் பகல் பத்து உற்சவம். ராப்பத்து உற்சவம் அப்படின்னா ஒன்லி நம்மாழ்வார் உற்சவம். நம்மாழ்வார் உற்சவங்கள் சம்பந்தம்.
தேக
தேக சம்பந்தம்னு என்னன்னா சூக்ஷமமாக இருக்கக்கூடிய நம்ம உடம்பை பத்தி மட்டும்தான் நம்மாழ்வாருடைய நோக்கம். அது முதல் பாசுரங்கள் கிருஷ்ண அனுபவத்தை பாடுவார்.
கடைசி
வர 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 ஆத்ம சம்பந்தம். ஏன் திருவாழ்வாருக்கு மட்டும் இவ்வளவு ஏத்தம் அப்படின்னு சொன்னா,
நம்மாழ்வார் ஆழ்வார்கள் தான்.
இவ்வளவு பெரிய திருப்பாணாழ்வார்லேருந்து எல்லா ஆழ்வாரையும் ஆட்கொண்ட பெருமாள் நீ நம்மாழ்வார் கொண்டே அந்த மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னா நம்மாழ்வார் மட்டும்தான் ஆத்ம சம்பந்தம்னா இந்த ஆத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறத பத்தி பாடினார். அதைத்தான் பெரிய உற்சவமாக உலகத்திலேயே கொண்டாடி இருக்கோம். நம்மாழ்வார் மோட்சங்கிறது பெரிய சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப திருவாசல் திறந்துட்டோம் அப்படின்னா அந்த திருவாசல் திறந்ததுலேருந்து மூடுறது எப்போ அப்படின்னா பிரதி தினம் பெருமாள் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு பரமபத வாசல்ல எழுவார். அது மட்டும் திறந்திருக்கும். அவர் திருவாசல்ல வந்து நிற்கிறார் அப்படின்னா அப்பதான் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி மூடுவோம். அந்த பெருமாள் அங்க இருப்பார், நம்மாழ்வார் அங்க இருப்பார். பிரதி தினம் அந்த நம்மாழ்வார்க்கும் பெருமாள் வெளியில ஏறணும்னா நம்மாழ்வாருக்கு ஒரு மரியாதையாகும். அத்தியன உற்சவத்துக்கு எழுவர். அங்க ரெடியாகி அதுக்கப்புறம் அருளப்பாடாகி திருவாய்மொழி சேவையாகி சாத்மராகும். இதை நம்மாழ்வார் ரொம்ப ஏன் அதுன்னா, ஒவ்வொரு வீட்லையும் இறந்து போன உடனே பத்து நாள் காரியம் நடக்கும், பதினாறாம் நாள் காரியம் நடக்கும். இதை பெருமாள் தானே முன்னின்று செய்கிறார். இதுதான் உண்மை. நம்மாழ்வாருக்கு மட்டும் செய்கிறார். ஏன்னா அவர் ஆத்ம சம்பந்தத்தை பத்தி பேசினவர். எந்த வர்ணமா இருக்கட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், பத்து நாள் உண்டு.
அந்த பத்து நாள்ங்கிறது பரமபதிச்ச அன்னைக்கு ஆரம்பிச்சு பத்து நாள் காரியம் முடிந்து அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் வரைக்கும். இதைத்தான் அத்தியன உற்சவத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்மாழ்வார் மோட்சம், நம்மாழ்வார் பரமபதித்தனார். அன்னைக்குதான் அவர் உயிர் போச்சு. அதனால பெருமாள் உபயநாச்சியாரோடு ஏறி அவருக்கு அந்த மோட்ச பிராப்தத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தானே சதுர்புஜ முதாரங்கம் சக்கராத்தியா யுதசேவிதம் காலவேக பிரதீகாசம் பத்மபத்ராய தட்சணம் சதுர்புஜமா பெருமாள் சேவை சாதிச்சார். அவர் பிராணம் போயிடுது.
அதிலிருந்து பத்து நாள் ஒவ்வொரு நாளும் அந்த
நாளுமே திருவாசல்ல ஏறி அதே நம்மாழ்வாருக்கு பத்து நாளும் அவருக்கு மட்டும் அந்த காட்சி கொடுத்து அவருக்கு மட்டும் அந்த மரியாதையை பண்ணி அத்தியனம் அவருடைய பாடல்கள் அன்னு சொல்லக்கூடிய
உற்சவத்துல, அதாவது திருவாய்மொழி ஒன்
அந்த திருவாய்மொழி ஒன்றியை மட்டும் செவிசாய்ப்பார். அந்த உற்சவம் பத்து நாள் முடிந்த உடனே திருவடி தொழுதல்னு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அதுவும் இந்த இப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த திருவடி தொழுதல் நிகழ்ச்சிக்கு எல்லோரும் வந்து சேவித்தோமானால் அந்த இந்த சாத்துமுறைங்கிறது ஆழ்வார் ஏழை பண்ணி எப்போதுமே சாத்துமுறை பண்ணிட்டு இருக்கோம், எல்லாரும் சேவிப்பார். அன்றைய தினம்
மட்டும்
ஆழ்வார் திருவடி தொழுதல் பண்ணி அந்த திருவடி தொழுதல் முடிஞ்சதுக்கப்புறம் துளசியெல்லாம் போட்டு மூடிட்டு அந்த சாத்து அந்த பாடல்கள் அப்போதுதான் இரண்டு பத்து பாசுரங்களும் அன்னைக்கு சாத்துமுறாகும்.
நடக்கும்.
ஆத்மார்த்தமாக திருவடியில விழுந்ததுக்கு அப்புறம் ஆழ்வார் அங்கே இருந்தபடியே மங்களாசாசனம் பண்றார்.
ஏன்
ஆழ்வாரை போட்டு துளசியில மூடி இருக்கா மூடி இருக்கான்னு எல்லாரும் கேட்பா, தெரியாது. இந்த ஆழ்வாருக்கு மட்டும்தான் அந்த வைபவம். அதைத்தான் திருவடி தொழுதல். நம்மாழ்வாரே அந்த மாதிரி பெருமாள் எடுத்துக்கொண்டதுக்கு பிறகு எப்படி ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து பரமபதத்திலேருந்து அந்த ஆழ்வார் வர முடியும்?
நமக்கு
நமக்கு மறுபடியும் அந்த ஆழ்வார் எப்படி கிடைப்பார்? அவர் வந்ததுக்கு அப்புறம் தானே மறுபடியும் நமக்கு திருவாய்மொழியே கிடைக்கும். அப்படின்னா ஆழ்வார் பரமபதம் போய் சேர்ந்து பெருமாள் திருவடியில போய் ஐக்கியமாகி பெருமாளோடு ஒன்றிணைந்து கலந்து போய் சாத்துமுறாகி மறுபடியும் அர்ச்சக முகேன பெருமாள்கிட்ட பிரார்த்திப்பார்.
பெருமாள் அப்போ மறுபடியும்
சர்வலோக க்ஷேமார்த்தம்
மறுபடியும் எங்களுக்கு நம்மாழ்வாரை பிரசாதிக்க வேண்டும்.
வேண்டும்,
அந்த மாதிரி பிரசாதிக்கும் பொழுது நம்மாழ்வார் இல்லாமல் இருக்க முடியாது.
பிரசாதிக்கும் எங்களுக்கு முடியும். அந்த மாதிரி நம்மாழ்வார் வேணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த உற்சவத்தையே பண்ணிட்டு இருக்கோம். அதனாலே எங்களுக்கு அர்ச்சாரூபத்துல மறுபடியும் அந்த நம்மாழ்வாரை பிரசாதிக்க வேண்டும் அப்படின்னு எம்பெருமானிடத்தில் சௌலபியமான சில குணங்களை பெருமாள்கிட்ட சொல்லி, ரொம்ப அழகா இருக்கும் அந்த வார்த்தைகள், அதை யாரும் மிஸ் பண்ணவே கூடாது.
ஏன்னா இந்த உற்சவங்கள் வந்து அற்புதமான உற்சவங்கள். ஒரு சன்னதியில் அத்தியன உற்சவம் நடக்கிறதா இருந்தாலே அதுவே பிராயச்சித்தம், வேற எதுவுமே வேண்டாம். அந்த மாதிரி உற்சவம் இந்த சன்னதியில ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா சுந்தர வரதராஜன் ரொம்ப கொடுத்து வச்ச பெருமாள். ஏன் பிராக்டிக்கலா இதை சொல்றேன்னா, நான் இருந்த கோயில்களை அத்தியன உற்சவம்லாம் நடத்தவே முடியல. மனுஷா கிடையாது, அத்தியாபகம் கிடையாது, செய்து வைக்கக்கூடிய நிர்வாகம் கிடையாது, என்னதுன்னு புரியாது. அதெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்து பார்க்கும் பொழுது பணம் தேவையில்லை, வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. இப்ப சொன்ன மாதிரி நான் வந்து அந்த கைங்கரியத்தை செய்ய வேண்டும், அந்த உற்சவத்தை நான் நடத்த வேண்டும். அந்த பிரதிபலன் அப்படிங்கிறது நம்மாழ்வார்க்கு திருப்பாணாழ்வார் கொடுத்தபடி கூட எனக்கு கொடுக்க வேண்டாம், நடத்தக்கூடிய வைபவத்தை நீ கொடுத்துட்டா போதும், அதை நான் நடத்தி பார்த்துக்குவேன். இதுதான் அந்த திருவுள்ளம். இன்றைக்கு பாசுரத்தில் என்னன்னா, எதையுமே எதிர்பார்க்காத எம்பெருமானிடத்தில் அந்த கைங்கரியங்களை பண்ணினோமானால் அந்த குடும்பம் என்று இருக்கின்ற அஜ்ஞானம் அவர் பார்த்துப்பார். இந்த குடும்பத்தை அவர் பார்த்துக் கொள்வார். நம்ம அவரை தான் பார்க்கணும். இங்க இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு மெசேஜ் என்னன்னா, குடும்பத்தை எம்பெருமான் பார்த்துப்பார், எம்பெருமானை நம்ம பார்க்கணும். கோபூஜை ஆனோடனே தர திறந்து சேவிக்கிறோம். தர திறந்து சேவிச்சோடனே பெருமாள் முதல் பார்வையை மகாலட்சுமி பார்க்கறதாக ஐதீகம். நம்ம எல்லாரும் பெருமாளை சேவிக்கிறோம். நம்ம எல்லாரும் பெருமாளை சேவிக்கும் போது பெருமாள் அங்க இருக்கிறவரே யாரை பார்க்கிறார்? முக்கியமான கேள்வி. இந்த பெருமாள் அங்க இருக்கிறவரே யாரை பார்க்கிறார்?
ஒரு
கண்ணில்லாதவர், அவர் கண்ணே தெரியாது.
அவர் வந்து
வந்து இதே மாதிரி கோபூஜைக்கு வந்தார், சேவிச்சார். எல்லாரும் கோவிந்தா கோவிந்தா போது அவரும் கோவிந்தா சொன்னார். தர திறந்தாச்சா அப்படின்னார். தர திறந்தாச்சுன்னு எனக்கு இந்த ஜென்மத்துல கண்ணு வரல, அதனால நான் சேவிக்க முடியல, நீங்களாவது சேவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் தனது ஆதங்கத்தை சொன்னார். அப்பொழுது அர்ச்சக முகேனா அவருக்கு ஒரு ஞானம் வந்தது. என்ன வந்தது அப்படின்னா, எல்லாரும் பெருமாளை பார்த்துட்டார், பெருமாள் அவரை மட்டும்தான் பார்த்தார். ஏன் அப்படின்னா, இந்த ஜென்மத்துல கண்ணு இல்லை, நான் பார்க்க முடியலன்னு சொன்ன ஒரு வார்த்தை எம்பெருமான் திருக்காதில் விழுந்தது. அவர் ஒண்ணு நினைச்சிட்டார், உன் பாவங்கள் அகற்றப்பட்டு விட்டது, உனக்கு இந்த கர்மத்தை நேத்திரம் சரியாக தெரியும் அப்படின்னு சொல்லி பத்து நாள்ல ஐ ஹாஸ்பிட்டல் போல எங்கேயும் போல ஆட்டோமேட்டிக்கா கண்ணு ரெக்டிஃபை ஆகி திரும்பி வந்துருச்சு.
இது பிரத்யட்ச உண்மை, இது கதையெல்லாம் கிடையாது. அதனால பெருமாள் யாரை பார்க்கிறாரோ அதுதான் முக்கியம். நம்ம பெருமாளை பார்க்கணும். பெருமாள் வந்து நம்மளை பார்க்கிறாரா அப்படின்னா நம்மளை பார்க்க வைக்க முடியுமான பக்தியை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆண்டாள் என்ன சொல்றான்னா,
அகங்காரம்,
கோபம், ஆத்திரம், மிகப்பெரிய தான் தான் பெரிய உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்லாம் இல்லாம நம்மளும் ஒருத்தன். உண்மையிலேயே என்னையும் ஒரு பொருளாக வைத்து எம்பெருமான் இந்த உற்சவத்தை நடத்தி கொள்கின்றார். என்னையும் ஒரு பொருளாக வைத்து இங்க நிற்க வச்சு பேசிட்டு இருக்கான். என்னையும் ஒரு மதிப்பு கொடுத்து இங்க நிற்க வச்சிருக்கான்.
இந்த
ஒரு வைபவம் நம்மள்ட்ட இருந்தாலே பெருமாள் நமக்கு வந்துட்டாருன்னு அர்த்தம்.
என்ன
ஏன்னா ஆயிரம் பேசலாம், பெருமாள் நம்மள்ட்ட இருக்கணும், இருந்தாதான் எல்லாமே வரும். ஆகவே இன்றைய பாசுரமானது மிக எளிமையாக அற்புதமாக ஆண்டாளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வீகமாக யாதவர் குலத்துல கண்ணன் பிறந்தாங்கிற ஒரே காரணத்திற்காக இந்த வம்சத்தையே தூக்கி நிறுத்தின கிருஷ்ண ஆண்டாள் மிக உயர்த்தி பேசி, எனக்கு நீ உறவா வேணும், எனக்கு நீ நீண்ட காலமாக உன்னுடைய உறவு மட்டும்தான் எனக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி, உண்பதும் உடுப்பதும் எல்லாம் நீதான் அப்படின்னு நம்மாழ்வார் சொன்ன மாதிரி இந்த பாசுரத்துல அழகான முறையில் இந்த பாசுரத்தை வடிவமைத்து நமக்கு தந்து கொண்டிருக்கிற ஆண்டாளுக்கு நம்ம thanks சொல்லணும், நன்றி சொல்லணும்.
பகவான்
அந்த ஆண்டாளுக்கு நம்மளுடைய கிருதஜ்ஞையை சொல்லணும். ஸ்வஸ்தி பிரதாம் மார்க்கேன மகிமகே பிராமணஸ்ய சுபவத்த நித்யம் லோகா பவத்தா சுகினோ பவந்து.
பிரஜாபிய பரிபாலயன் நியாயேன